Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட்டுங்க. எங்கே திரும்பினாலும் லோகேஷ் கனகராஜோடைய அந்த பேட்டி தான். ஏன்னா மனுஷன் அப்படி ஃபீல் பண்ணி பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரஜினி சாரை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாரி சொல்கிறது. கிட்டத்தட்ட ரஜினி சாரோட ஃபேனாகவே மாறிட்டார். நம்ம எல்லாருக்குமே தெரியும் லோகேஷ் கனகராஜ் வந்து கமல்ஹாசனோட ஃபேனு. ஆனால் ஒன்ஸ் ரஜினி சார் கிட்ட வந்துட்டா அவங்க ஃபேனாக மாறிடுவாங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதுதான் லோகேஷ் கனகராஜுக்கு நடந்திருக்கு. அவருடைய அந்த ஏக்கத்தின் வெளிப்பாடு தான் அது நான் சொல்வேன். அதே போல் கூலி படத்தை பற்றி நிறைய பேசியிருக்காரு, ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. நாகார்ஜுன இந்த படத்தில் வந்து வில்லனாக தான் நடிக்கிறார் அப்படின்றத ஓப்பனாக சொல்லிட்டாரு. அதே போல் இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் வந்து சோபின் நடிக்க வேண்டிய அந்த கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா முதல் முதல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃபகத் ஃபாசிலுக்கு தான் போயிருக்கு. அவர்கிட்ட டேட்ஸ் இல்லை அப்படின்றதுனால இவருக்கு கொடுத்துருக்காங்க அந்த கால் ஷீட்டு. அடுத்தது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோடைய படம் இது இல்லை, என்னுடைய படம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு இடத்துல ஒரு நிகழ்ச்சியில் நான் பேசியிருந்தேன். அதையும் வந்து எல்லாரும் பிடிச்சிட்டாங்க. அப்போ இது முழுக்க முழுக்க உங்களோட டாமினேஷனில் இருக்குமா, ரஜினி சாரை நாங்கள் பார்க்க முடியாதா, மாசான ரஜினி நாங்கள் பார்க்க முடியாதா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஏதோ தெரியாதனமாக நான் சொல்லிட்டேன்ப்பா, ஏன்னா முந்தைய படத்தில் இருந்த அந்த தாக்கம் அதனால் இது என்னோட படமாக இருக்கும்னு நான் சொன்னேன். அதுக்காக அப்படியே வந்து பியூர்லி என் படமாக இருக்காது. இதில் வந்து ரஜினி சார் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கறத விட சூப்பராக பண்ணியிருப்பாரு, வெயிட் பண்ணி பாருங்க. அதே போல் இது வந்து தளபதியோடைய அந்த சாயலில் இந்த படம் கண்டிப்பாக கொஞ்சம் கொண்டு வரணும் அப்படின்றத நான் ஸ்டார்டிங்லேருந்தே கொஞ்சம் வந்து இருந்தேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க முழுக்க வந்து ஒரு ட்ராமா இருக்கும், கேரக்டர் ரிவீலிங் இருக்கும், எமோஷன்ஸ் இருக்கும், அங்கங்கே சின்ன சின்ன குட்டி குட்டி ஆக்ஷன்ஸ் இருக்கும். அந்த இன்டர்வல் பிளாக் நெருங்கும் போது ஒரு பெரிய Transformation நடக்கும். அது எவ்ரி கதாபாத்திரத்துக்கும் அது நடக்கும். அதாவது ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு Transformation நடக்கும் இந்த படத்தில் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. அதே போல் செகண்ட் ஹாஃப் நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்தது ஒரு பிரிஸ்கான ஒரு பேஸாக இருக்கும், பக்கா ரஜினி சாரோட மூவியாக இருக்கும், பிளாஸ்டிங்காக இருக்கும். அங்கே தான் ஹை ஆக்டேன் ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத ஓப்பனாகவே போட்டு உடச்சிட்டார் மனுஷன். வேற லெவலில் எதிர்பார்ப்பு இருக்குங்க. அதே போல் பாடல்களை பற்றி பேசும்போது இந்த படத்தில் ரெண்டு பாட்டு தான், ரெண்டு டான்ஸ் நம்பர்ஸ் தான் படத்தில் இடம்பெறும். ஃபுல் சாங்னு பார்க்கும்போது ரெண்டே பாட்டு தான், அது ஆல்ரெடி ரிலீஸ் ஆயிடுச்சு. ஒன்று வந்து சிக்குடு சாங், இன்னொன்று வந்து அந்த மோனிகா. இந்த ரெண்டு பாடல் தான் முழுசாக இருப்பது. இது இல்லாமல் இன்னொரு ரெண்டு மூணு பாடல்கள் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கதையோட்டத்தோட பின்னாடி வரும், இல்லைன்னா படத்தில் இல்லாமல் கூட போகலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கையில் இல்லை.